இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
உயர்ந்த நிலையில் மதிக்கப்படும் கூட்டுறவு சங்கங்களில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் விளங்குவது பெருமை அளிக்கிறது. தான் ஸ்ரீ சோமா பெருமிதம். நாட்டில் மிகவும் உயர்ந்த நிலையில் மதிக்கப்படும் சங்கங்களில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் விளங்கி வருகிறது. கூட்டுறவு சங்கம் தனது அங்கத்தினர்களுக்கு பலவிதமான சலுகைகள், நன்மைகள் வழங்குவதால் மலேசிய கூட்டுறவு ஆணையம் நமது தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தை மிகவும் உயர்ந்த நிலையில் மதிக்கப்படும் சங்கங்களில் ஒன்றாக மதிப்பீடு செய்துள்ளது. மேலும் மலேசிய கூட்டுறவு ஆணையம் நமது தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தை மூன்றாவது இடத்திற்கு தேர்ந்தெடுத்துள்ளது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. முதல் இரு இடங்களில் அரசாங்க கூட்டுறவு சங்கங்கள் உள்ளன. அதற்கு அடுத்தபடியாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் விளங்குகிறது என்று அவர் சொன்னார். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் வெற்றிகரமான வளர்ச்சிக்கு அங்கத்தினர்களின் பேராதரவு முக்கிய காரணமாகும். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக பலவிதமான சலுகைகளை அங்கத்தினர்களுக்கு வழங்கி வருகிறது. எந்த ஒரு நிறுவனத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் அங்கத்தினர்களின் ஆதரவு, ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்றார் அவர். பெட்டலிங் ஜெயா ஆர்மடா தங்கும் விடுதியில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு கூட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மண்டபம் நிறைய உட்கார்ந்து இருக்கிற பார்க்கும்போது மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லாம் சிரமப்பட்டு இன்று எங்களை சந்திப்பதற்கு இங்கே வந்திருக்கிறீர்கள். அதற்கு முதலில் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். கூட்டுறவு சங்கம் நாட்டில் குறைகள் இருந்தால் நிவர்த்தி கொள்ளலாம் என்ற ஆவலில் தான் கேட்பேன். எனவே எல்லா ஸ்தாபனமும் எல் எல்லாரும் விரும்பும்படி அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நடத்த முடியாது, நடக்க நடக்கவும் முடியாது. ஆக இந்த கூட்டுறவு சங்க நடவடிக்கைகளில் அபிவிருத்தி செய்வதற்கோ அல்லது அதை சற்று குறைகளை நிவர்த்தி செய்வதற்கோ அங்கத்தினிலிருந்து இந்த ஃபீட்பேக் வேணும். ஃபீட்பேக்னாக்க நீங்கள் தான் எங்ககிட்ட சொல்லணும், ஸ்தாபனத்தை பற்றி இந்த மாதிரி குறைகள் இருக்குது, நிறைகள் இருக்குது சொன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே நிர்வாகம் பண்ணுறவங்க அவங்களுடைய நடவடிக்கைகளை உயர்த்தி அங்கத்தினர் என்ன விரும்புகிறார்களோ அதற்கேற்றவாறு ஸ்தாபனத்தை நடத்த முடியும். ஆனால் இதுவரை நானும் இருபது முப்பது ஆண்டு காலமாக இந்த கூட்டுறவு சங்கத்தில் தொடர்ந்து இருக்கிறேன். ஒரு அங்கத்தினர் கூட எழுதுவதில்லை, கூட்டுறவு சங்கத்திற்கு இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று ஆலோசனை வருவதில்லை. இது எனக்கு சற்று ஏமாற்றம் தான்.
ஏனென்றால் கூட்டுறவு சங்கத்தில் எந்த அளவு அங்கத்தினர்கள் பங்கெடுக்கிறார்களோ, அந்த நடவடிக்கைகளில் எவ்வளவு கவனம் செலுத்துகிறார்களோ அந்த அளவுதான் அந்த ஸ்தாபனம் வளர முடியும். அவர்கள் வந்து அதனுடைய அங்கத்தினருக்கு நன்மை செய்ய முடியும். இதை மனத்தில் வைத்துக் கொண்டு அங்கத்தினர்கள் அவ்வப்போது என்ன நினைக்கிறார்களோ, என்ன நடத்த கூட்டுறவு சங்கம் எப்படி நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அல்லது அவர்கள் நல்ல ஆலோசனை இருந்தால் அதை எழுத வேண்டும், அல்லது இது போன்ற கூட்டத்தில் எழுந்து நின்று பேச வேண்டும். மற்றவர்கள் அதற்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டும். இதை மட்டும் சொல்லி இன்று சிரமப்படாத நீங்கள் எல்லாம் இன்றைய கூட்டத்திற்கு வந்து கலந்து கொண்டமைக்கு நன்றி சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதனிடையே தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் அங்கத்தினர்களுக்கு எட்டு விழுக்காடு லாப ஈடு வழங்குவதாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாக இயக்குனர் டத்தோபா சகாதேவன் தெரிவித்தார். மேலும் ஒரு வெள்ளி போனஸ் பங்குக்கு ஐம்பது காசு வழங்கப்படுகிறது. உதாரணமாக ஆயிரம் வெள்ளி பங்குக்கு ஐநூறு வெள்ளி வழங்கப்படும் என்றார். அங்கத்தினர்களின் நலன்களை காக்கும் பொருட்டு தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் பல சலுகைகளை வழங்கி வருகிறது. குறிப்பாக அங்கத்தினர்களின் பிள்ளைகளுக்கு கல்வி கடனுதவி, துன் சம்பந்தன் உபகார சம்பளம், எஸ்பிஎம் எஸ்டிபிஎம் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு நிதி தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் வீட்டு கடனுதவி, அங்கத்தினர்களுக்கு மருத்துவ நிதி, மரண சகாய நிதி, இருதய அறுவை சிகிச்சை நிதி, கண் பார்வை சிகிச்சை நிதி, புற்றுநோய் சிறுநீரக சிகிச்சை நிதி, மூத்த அங்கத்தினர்களுக்கு உதவி நிதி என்று பல உதவிகள் வழங்கப்படுகிறது. இது தவிர்த்து அங்கத்தினர்களுக்கு போனஸ் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அறுபதாயிரம் அங்கத்தினர்கள் நன்மை பயக்கும் என்று அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.